வணக்கம். விவசாய பெருமக்களுக்கும் விவசாயம் சார்ந்த தொழிலாளர்களுக்கும் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறதும் எனக்கு பிடித்த ஒரு விஷயத்தை சொல்றேன். என்ன அப்படின்னா, என் ஊர் வந்து மதுரை மாவட்டம், மதுரை வடக்கு தேனூர் ஃபர்ஸ்ட் பிட்டுள்ள உள்ள கிராமத்துல இந்த மாதிரி விவசாயமா ஒவ்வொன்னையும், அதாவது ஒவ்வொன்னையும் ஒவ்வொரு ஸ்பெசிபிகேஷனா ஒவ்வொன்னா எடுத்து வளர்ச்சிக்குரிய வழியில போயிட்டு இருக்கேன். இதுல எனக்கு ஒரு செய்தி வந்தது. என்ன செய்தி அப்படின்றா, தோட்டக்கலைத்துறையை வந்து இணைக்கிறதாக, அதாவது விவசாயத்திலும் துறையிலையும், அதாவது அக்ரியில இணைக்கிறதாக ஒரு தகவல் வந்தது. அது வந்து என்ன மனதளவுல பார்த்தா அது வந்து அவசியமற்றதுன்னு எனக்கு புலப்படுது. ஏன் அவசியமற்றது அப்படின்னு நான் சொன்னேன்னா, ஏன்னா நான் அனுபவப்பட்டதுனால சொல்றேன். தோட்டக்கலைன்னு ஒரு தனியான ஒரு துறை இருக்கும்போது வரைக்கும் அவர்கள் அதுல நல்ல கவனம் செலுத்தினார்கள். நாளைக்கு நீங்க அந்த துறையை கொண்டு போய் இணைச்சு விட்டுட்டீங்கன்னா அவர்கள் தனி கவனம் செலுத்த மாட்டாங்க, வளர்ச்சியும் இருக்காது. எல்லா துறையும் அதே தான். நேத்து வரைக்கும் வந்து இன்ஜினியரிங்னு வந்துச்சு பல காலங்கள்ல, அதுக்கப்புறம் ஸ்பெசிபிகேஷன் வந்துச்சு, மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு வந்துச்சு. அதுக்கு மேல போல சிவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிவில்ல இப்ப ஆர்கிடெக்ட்னு வந்துச்சு. அதுக்கு வந்து ஸ்பெசிபிகேஷன் எடுத்தா மட்டுமே, தனித்துவம் படித்தா மட்டுமே அதனுடைய துறைகள் வளர்ச்சியை காண முடியும். அப்படி வளர்ச்சி அனுபவித்ததுனாலதான் என்னுடைய இதுனா என் தோட்டத்தா இருக்கட்டும், என்னுடைய எல்லா விஷயங்களும் அது அக்ரியில, அதாவது வேளாண்மை தனித்துறையா இருக்கும் போதும் அவருடைய கவனம் தனியா இருந்தது. இணைத்து விட்டால் நமக்கென்ன, அவர்கள் பார்த்துக் கொள்வார் இவர்கள் பார்த்துக் கொள்வார் என்று துறை வளர்ச்சி அடையாது. என்னுடைய ஆழ்ந்த வேண்டுகோள், துறைகளை இணைக்காமல் துறைகளை தனிமைப்படுத்தி அவர்களுக்கான ஒரு தனித்துவத்தை கொடுத்து அவர்கள் மேன்மையான ஒரு இதை தருமாறு வேண்டிக் கொள்கிறேன். இதுக்காக இந்த இணைப்பு என்பதை விட்டுவிடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.